பெரம்பலூரில் இணையதள வசதியுடன் தமிழக அரசு அமைத்துக் கொடுத்துள்ள அறிவுசார் மையம் போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பேருதவியாக அமைந்துள்ளது. பெரம்பலூர் நகராட்சி அலுவலக வளாகத்தில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நூலகம் மற்றும் இணைய சேவை வசதிகளுடன் கூடிய அறிவுசார் மைய நூலகத்தினை முதல்வர் மு க ஸ்டாலின் கடந்த ஜனவரி மாதம் திறந்து வைத்தார். இந்த நூலகத்தில் பல்வேறு துறை வல்லுநர்களால் தேர்வு செய்யப்பட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் உள்ளன. குழந்தைகள் முதல் உயர்கல்வி பயில்வோர் வரை அனைத்து தரப்பினரும் அமர்ந்து படிக்கும் வகையில் இருக்கை வசதி மற்றும் கணினி வசதிகள் போன்று அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த அறிவுசார் மையத்தினை பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த நூலகம் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
எனக்கு தேவையான காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தேவையான புக்ஸு, ப்ராக்டிஸ் புக்ஸ் இருக்குது. அப்புறம் மற்ற எக்ஸாமுக்குமே புக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்டர்நெட் ஃபெசிலிட்டியுமே ப்ரொவைட் பண்ணி தராங்க. இதனால் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் மற்ற எக்ஸாம் படிக்கிறவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது அப்புறம் வந்து நான் வந்து நான் முதல்வன் ஸ்கீமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறது மூலமாக All India Civil Service Coaching சென்டரில் ஃப்ரீயாகவே கவர்மெண்ட் ப்ரொவைட் பண் ப்ரொவைட் பண்ணக்கூடிய காம்படிட்டிவ் யூபிஎஸ்சிக்காக கோச்சிங் தருவாங்க. அந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குமே இந்த லைப்ரரி வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை ப்ரொவைட் பண்ணி கொடுத்ததுக்காக சிஎம் அவர்களுக்கு வந்து ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.